எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
ஸோ அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு உண்டான பலாபலங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் வருமானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில் எந்த விதமான குறைகளும் இல்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறதுல நற்பலன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. ஸோ தொழில் சுய தொழில் ஆனாலும் சரி, இல்லை நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் சரி, அதில் எந்த விதமான ஒரு குறைகள் அப்படிங்கிறது இல்லை. வருமானம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது மட்டும் உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த வருமானத்தை வச்சு நம்ம வேற ஏதாவது ஒன்று பண்ணலாமா? ஏன்னா இப்போ ஒரு ட்ரெண்ட் இருக்கு இல்லையா, பத்தாயிரம் வந்தால் வண்டி பத்தாயிரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு வண்டி இல்லை சுகம். ஒரு இருபதாயிரம் வந்துருச்சுன்னா ஆஹா இருபதாயிரம் வந்துருச்சு இன்னொரு இஎம்ஐ போடுவோம் அப்படின்ட்டு. நான் புரியுதா என்ன சொல்றேன்னு சொல்லி? இந்த வருமானம் வரவும் அந்த வருமானத்தை வச்சு ஒரு கடன் வாங்குறது, அப்புறம் அந்த வருமானம் எச்சாச்சு அப்படின்னு சொன்னா மறுபடியும் அப்போ கடன்லயே வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும் நம்ம வண்டி, சரிங்களா? அந்த அந்த ஒரு காரியத்தை தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. இந்த பிப்ரவரி மாசம் அப்படி ஒரு காரியத்தை நீங்க செய்யறதுக்கு முற்பட்டா அந்த காரியமே உங்களுக்கு ஒரு காரியமாக வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திடும். ஸோ மனசை அடக்குங்க, ஆசைகளை அடக்கி கொள்ளுங்க. ஏற்கனவே ஒரு கடன் இருக்கு அப்படின்னு சொன்னா கடனை அடைப்பதற்குண்டான காரியங்களாக மட்டும் எந்த ஒரு காரியம் முயற்சி அப்படிங்கிறது இருங்க. புது கடன் அப்படிங்கிறத வாங்கிட வேண்டாம். தேவையற்ற ஏதாவது வம்பு வழக்கு சண்டை அப்படிங்கிறதுக்குள்ளெல்லாம் போயிட வேண்டாம். ஸோ ரொம்ப கவனமாக இருந்து பார்த்துக்கிறது அப்படிங்கிறது அவசியம். நான் ஒன்று நினைக்கிறேன் என்னால் முடியும் அப்படின்னு நினைச்ச ஆரம்பிப்பேன், அது மாறுபாடான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்திடும். ஸோ ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். பண விஷயத்துல மட்டும் வருமானத்தை பொறுத்து நாம் செய்யக்கூடிய செலவுகள், பணம் நிம்மதிக்காக சுகத்திற்காக மன அடக்கம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் பொழுது கவனம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். தூக்கம், சின்ன சின்ன அலைச்சல்கள் that is okay, அது இருக்க தான் செய்யுது. அதில் எந்த விதமான ஒரு குறைகளும் அப்படிங்கிறது இல்லை. நம்மளுடைய குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிற அளவுக்கு வருமானம் உண்டு, அதுலேயும் குறைகள் இல்லை. குறை வராமல் பார்த்துக்கங்க அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். கொடுக்கக்கூடிய வாக்கை நம்ம தாராளமாக காப்பாற்றுவோம், அதுலேயும் எந்த விதமான குறைகளும் இல்லை. இருக்கக்கூடிய முயற்சிகளும் நன்முயற்சிகளாகவே இருக்கும். அதுலேயும் நீங்கள் வந்து மனம் சலிக்கக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிறவங்க கிடையாது. நல்ல கற்பனை வளம் ஊட்டி நீங்கள் நிறைய புதிய புதிய முயற்சிகள் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது அந்த ஒரு கிரியேட்டிவ் திங்கிங் சம்மந்தமான ஒரு சுயதொழில் செய்யக்கூடிய ஆட்களோ இல்லை ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் it's very good time உங்களுக்கு வேணுங்கக்கூடிய பேர் புகழ் அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு. ஸோ அதுலலாம் எந்த விதமான குறைகள் அப்படிங்கிறது இல்லை. என்னன்னா இருந்தாலுமே மனசுல ஒரு சின்ன ஒரு இன்னும் இன்னும் பெட்டர் இன்னும் பெட்டர் அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா. நான் அதனால தான் எடுத்தோன்னே என்ன சொன்னேன், மன அடக்கம் இல்லாமல் இன்னும் பெட்டர், இதுக்கு இருந்தால் தான் நான் சந்தோஷமா இருக்கேன், இப்படி இருந்தால் தான் சந்தோஷமா இருப்பேன் இப்படின்னு சொல்லி சொல்லி நம்மளை கொண்டு போய் நம்மளை குழிக்குள்ள இறக்கிக்காம இருந்தாலே சரி. இப்போ தோடி வரோம், நம்ம ஓடுற வண்டி ஓடட்டும், பிப்ரவரி மாசமும் ஓடிரட்டும். பின் ஏதாவது தேவைப்படக்கூடிய மா மாற்றம் மாறுதல் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டோம். இப்போதைக்கு அவசியம் அப்படிங்கிறது இல்லை. ஸோ கவனம் அப்படிங்கிறது தேவை. அண்ட் பிள்ளைகள் வழி அப்படின்னு பார்க்கும்போது அவர்களால் எந்த விதமான ஒரு குறைகள் அப்படிங்கிறது இல்லை. அவர்களால நல்ல ஒரு அனுகூலமான ஒரு ஆதாயமான ஒரு காலமாகவே இந்த ஒரு காலம் அப்படிங்கிறதுக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது பிள்ளைகளுக்கு செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் உங்களால் செய்ய முடியும். இப்படி செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு நினைப்பில் ஓவர் ஸ்டெப் பண்ணிடக்கூடாது. அகலக்கால் வச்சு நம்ம வந்து மாட்டிடக்கூடாது. ஸோ கவனம் அப்படிங்கிறது தேவை. பிள்ளைகளுக்கு மாட்டேன் அப்படின்னு சொன்னால் மாட்டேன் அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உடல் உபாதைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பிளட் ப்ரெஷரோ இல்லை ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளமோ தலைவலி அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படிங்கிற வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது உண்டு. ஸோ டென்ஷன் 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 தேவையில்லை. ஒருவரை பிடிச்சிக்கங்க. தினசரி ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லபடியான ஒரு பலன்கள் அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். வாழ்க்கை துணையினுடைய சப்போர்ட் உங்களுக்கு நூறு சதவீதம் உண்டு. ஸோ அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க. அதுக்காக தான் வாழ்க்கை துணைன்னு சொல்லி நம்ம கூடவே ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து யூட்டிலைஸ் பண்ணி உங்களுடைய டென்ஷனையும் டார்ச்சரையும் அவங்க தலையில இறக்கி அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய நல்ல ஒரு சுகமான ஒரு அனுபவத்தை கெடுத்து அவங்களையும் டென்ஷன் இந்த இந்த குழப்பத்தை உண்டு பண்ணிக்காதீங்க. உங்களோட டென்ஷன் தீர்றதுக்கு அவங்களுடைய ஆலோசனையும் அவங்களுடைய அரவணைப்பும் தான் நமக்கு உதவியா இருக்கு. அப்படித்தான் அவங்களுடைய துணையை பயன்படுத்திக்கணுமே தவிர இங்க இருக்கிற ப்ரெஷரையும் லோடையும் கொண்டு வந்து அவங்க மேல இறக்கிடக்கூடாது இல்லைங்களா? ஸோ அதில் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். மறைமுக எதிரிகள் உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு பாஸ் ஸ்டேட்ல இருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ முதலாளிகள் மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அவங்க தான் உங்களுக்கு பிரச்சனைகளாக வந்து சேருவார்கள். அப்படின்னா என்ன, கவனமா இருங்க. யாருக்கிட்ட என்ன பேசுறோம் அப்படிங்கிறதுல வந்து கவனமா இருங்க. அவங்க நம்மளையவே போட்டு பார்ப்பாங்க. ஏன்பா நீ அவங்கள பத்தி என்னப்பா நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹா பரவாயில்லையே நம்ம கேட்குறாரு அப்போ இறக்குறம் பாரு எல்லாத்த பத்தி அப்படின்ட்டு அரசியல் அவங்களே சொல்லுவாங்க, என்னப்பா இவன் உங்களை பத்தி இத்தனையும் சொல்லிடுறான் அப்படின்ட்டுவாங்க. புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்? மறைமுக எதிரிகள் யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதிலெல்லாம் கவனமாக இருப்பது அவசியம். அரசியல்வாதிகள், அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாமே அரசு வங்கியில பயணிக்க ப பணியாற்றக்கூடியவர்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த மறைமுக எதிரிகள் அந்த இடத்த சுற்றி சுற்றியே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. கவனம் அப்படிங்கிறது தேவை. அடுத்தது நம்மளுடைய தந்தை பேர் புகழ் அந்தஸ்து. ஸோ அதிலெல்லாம் குறைகள் உண்டா அப்படின்னு கேட்டா இல்லை, இன்னும் பெட்டர். அந்த அந்த தாட் இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் பெட்டர், இன்னும் பெட்டர், அந்த தாட் இருந்துகிட்டே இருக்கு. காலம் கழியட்டும், ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் போகட்டும், பின் அவருக்கு உண்டான மாறுதலான ஒரு காலம் அப்படிங்கிறது வரும். அப்போ அதை பார்த்துக்குவோம். இப்போ முருகர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நல்லபடியான ஒரு பலன் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆஹ் பிள்ளைகளுடைய படிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது லெவன்த் டுவெல்த் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா படிச்சுக்கிறாங்க. அந்த டென்த்து டென்த்து கீழே இருக்கக்கூடியவர்கள் மெனக்கெட்டா மட்டும்தான் படிப்பு அப்படிங்கிறத படிக்க முடியும். அதுபோலவே பிஜிக்காரனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. யூஜிக்காரன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெனக்கெட்டா மட்டும்தான் படிப்பு அப்படிங்கிறத படிக்க முடியும். நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத பார்க்க முடியும் அப்படிங்கிறதுல கவனம் அப்படிங்கிறது தேவை. ஸோ அப்படி இப்படி ஏற்ற இறக்கமாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பலனாக இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து நல்லபடியாக கூட இருக்கக்கூடியது எல்லாமே வாழ்க்கை துணை. ஸோ அந்த துணை அப்படிங்கிறதுக்கு ஏற்றாறு போல அவர்களை நன்முறையில் அவர்களை வந்து பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம்.